இல்ல, நாங்க ஸ்டெப் பார்த்துட்டு இருக்கோம்.
லைவ்ல அந்த போட்டோ தான் தெரியுது.
ஸ்டெப் போறோம்.
இது
போங்க டான்ஸ் ஆடுங்க, லைவ் போட்டாச்சு.
இந்த கட்டில் வர நான் சொல்ற மாதிரி ஆடுறேன் நானே. ஏன் இது ஃபர்ஸ்ட் வைங்க.
அங்கேருந்து ஆடு, சும்மா ஆடி பாருமா.
இருங்க,
அங்கேருந்து அங்கேருந்து ஆடி பாருமா, சும்மா அங்கேருந்தே ஆடு.
ஃபர்ஸ்ட் வைங்க.
ஹாய்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஆ,
பட்டப்பட்டி டவுசர் போட்டு ஆடுவாங்க.
அவ்வளோதான். ஓகே, ஸ்டெப் ஈஸியா இருக்கா?
இன்னும் என்ன நினைச்சேன் என்ன நினைச்சேன் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு புட்ட போது தெரு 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 அதோடு அதோடு
நில்லுங்க நில்லு.
சார கையா இருக்குங்க.
ம்.
ஆ வா, ஃபர்ஸ்ட்ல இருந்துண்ணா இரு.
எக்ஸ்பிரஷன்.
யாரு?
அம்மா அப்புறம் லைனா நின்னுக்கலாமா?
ம்.
நான் சொல்ற மாதிரி இந்த பாட்டுக்கு நான் முன்னாடி நின்னுக்கிறேன், சாரக்கா என் பின்னாடி நின்னுக்கிறேன். அப்புறம்
ஏய், என்ன காமிக்கிறதா?
எப்படி அக்கா என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு புட்ட போகுது அப்படின்னு ரெண்டு பேரும் முன்னாடி வந்து நின்னுட்டு அப்புறம் அதான் அப்புறம் திருப்பி
சரி, சமையல் ஏதாச்சும் பண்ணலாமே.
ஆ போடுங்க சமையல்.
சமையல்.
ம்.
அதான் அதான் இங்க பாருமா. அப்புறம் முடிச்சோடனே
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் டான்ஸ் ஆயிடுச்சு, இதுக்கு மேல நான்
அப்படி ஓகேவாமா? அப்படி பண்ணலாமா?
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சொல்லிடுறேன்.
ம்.
சார் கட்டுனா நின்னுட்டா
அங்க போய் சொல்லு.
அம்மா சார் சாரக்கா என் பின்னாடி நின்னுக்கட்டும். அப்புறம்
கேமரா வைக்க வைக்க ஒட்டி ஒட்டி போறா விஷயம் அந்த சைடு.
நான் எங்க விட்டு விட்டு போறேன்?
அப்புறம் இப்படி இப்படி பண்ணிட்டு வந்துட்டு அங்க நின்று இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு திருப்பி இப்படி இப்படி வந்துடுறேன்.
அதே மாதிரி இங்கிட்டு வந்துடுறா, இது கிட்டே வந்துடுறா. அங்கே இருக்கு பாருங்க பாருங்க.
அப்புறம் நேரம் இப்படி இப்படி அப்படி வர சொல்லுங்க.
ம். ஓகே, சரி உட்காருங்க. போ, பாட்டு வைக்கவா? பாட்டு வைக்கவா?
எங்க
ஸ்டார்ட்டா?
ஆ எப்படி பண்ணணும்? இப்படி இப்படி குதிச்சுட்டே வர. வெயிட் பண்ணுங்கம்மா, போ வெயிட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரி சரி. ம்.
ஃபர்ஸ்ட் இப்படி நின்னுக்கிட்டியா, ஸ்ட்ரைட்டா நின்னுட்டு இப்படி இப்படி பண்ணிட்டே வரணும். இப்படி பண்ணிட்டு அப்படியே நின்னுட்டு இப்படி இப்படி பண்ணிட்டு திருப்பி அந்த லைனுக்கு இப்படி இப்படி பண்ணிட்டு திருப்பி இப்படி இப்படி குதிச்சு லைனுக்கு வந்துடணும். இல்லை இப்படி இப்படி லாஸ்ட்டாக முடிச்ச உடனே இப்படி இப்படி லாஸ்ட்டாக பண்ணிட்டு அப்புறம் இப்படி இப்படி லாஸ்ட்டாக குதிச்சுட்டே இப்படி இப்படி வந்து ஸ்ட்ரைட்ல நின்றுட்டு இப்படி இப்படி குதிச்சுட்டே முன்னாடி வந்துடணும். அப்படி ஓகேவாம்மா?
என்னண்ணா அவ்வளோதானா?
சரி, கு விளையாட்டு ஜாமான்ல என்ன குக்கிங் பண்ண போறீங்க இன்னைக்கு?
கறி சாப்பாடு.
காமிங்க. இங்க போ. இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க?
நான் ஒரு
நீ கேள்வி கேளு, அவ பதில் சொல்லுவா.
நான்
கேமரா நிப்பாட்டிட்டு நீ கேள்வி கேளு, பதில் சொல்லுவா.
அப்ப எனக்கு கேஸ் நான் நான் எடு நான் சொல்றதெல்லாம் எடுத்துக்கணும்.
Sunday time spend with my kids.
இது
ரெண்டு லைட்டு போட்டு கூட இவ்வளோதான் பிரைட்னஸா?
ஒரு அடுப்புல ஒரு சின்ன சட்டி வச்சுட்டு அதில் எனக்கு ஒரு கத்தி. எண்ணெய் ஆயில் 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 ஆயிலை எடுத்து கொஞ்சம் போட்டுட்டு
எத்தனை பேர் இருக்காங்க பாரு.
உனக்கு காமிக்கலையா?
நல்லா எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சி வர வரைக்கும் நல்லா
உனக்கு காமிக்கலையா?
ம்.
வதக்கிட்டு அதில் நம்ம பார்சல் பண்ணி வச்ச மீன் அப்படியே
ஆளு ஒருத்தர் தான். இப்போ எல்லாம் சமையலுக்கு ரொம்ப பிஸியாக இருக்காங்க.
அதை அப்படியே பண்ணிடலாம்.
ஈவினிங் போகலாம்,
அப்புறம் கட் பண்ணிட்டு அந்த எண்ணெயில போட்டு
ஈவினிங் பா போய் போடலாம்.
பார்க்கு போகலாமா?
நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை, மெரினா
அதை பாரு.
அப்புறம் நிறைய மீன் நான் இந்த பாக்ஸ்ல க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன்.
Two likes.
ஏய், என்ன மீன் கூட என் மூஞ்ச கொடு. ஒரு மூணு ஒரு நாலு மீனை போட்டுட்டு நல்லா பொரிச்சு இதை எடுத்துக்கலாம்.
உன் கையை ஷேக் ஆகிட்டே இருக்கு. கீழே வை, ஷேக் ஆகிட்டே இருக்கு.
நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அந்த பெரிய இல்லை, அதனால ஒரு கண்ணாடி மாதிரி எடுத்து அந்த பொரிச்சதை அப்படியே எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
கரெக்டாக கரெக்டாக இருக்கு வை.
போட்டுட்டு அதை அப்படியே ஓரமாக அதை அப்படியே ஓரமாக எடுத்து
கியூட் டான்சர் மேடம்னு போட்டிருக்காங்க நாகூர் அன்சார்.
நான் நான்
ஃப்ரிட்ஜில் அதை அப்படியே எடுத்து நார்மலாக
யார் அது?
நாகூர் சொல்லு நீ நாகூர்.
அதை அப்படியே எடுத்து நார்மலாக எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
நான்சி, ஒரு அங்கிள் கியூட் டான்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. Thank ah thank you சொல்லு.
Cute dancer madam சொல்லு.
சொல்லுடா.
Thank you. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதே பேனில் எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. அதனால ஒன் ஒரு கடுகு ஒரு கடுகு மட்டும் ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே போட்டுட்டு, அப்புறம் ஒரு ஒரு மிளகு பட்டை அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகு பட்டைலாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீன் மீன் வறுவலுக்கு பதிலாக வேற எதுனாலும் எடுத்துக்கோ.
அம்மா
மீன் வறுவலா எல்லாம் காலி பாக்ஸே. அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், வைக்கி. நான் வச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். நான் வேற நீ சமைக்காத, நான் நான் சமைச்சிட்டு நான் உன்னை கூப்பிடுறேன்.
அப்ப நான் ஒன்று நான்
நீ சமைக்க வேண்டாம், அப்படியே வச்சுட்டு போ.
சவுண்ட் ரொம்ப
அப்படியே வதக்கிட்டு இப்போ
கேட்கல.
நான் கம்மியாக வச்சிருக்கேன்.
ஒரு உங்களுக்கு தெரியாத, அதனால நான் பேர் சொல்லல. பேர் சொன்னா உங்களுக்கு தெரியாது. அதனால ஒரு மோர் அந்த அந்த பட்டையை எடுத்து அப்படியே வச்சுட்டு, ஒரு பாக்கெட் அப்படியே வச்சுட்டு, இந்த பாருங்களா, ஒரு பிங்க் கலர்
ரெண்டு
ஒரு மணிக்கு மேலே.
சாயம் மாதிரி ஏதோன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதை ஊற்றிட்டு அப்புறம் ப்ளூ கலர் இருக்குது, ப்ளூ கலர் மண்டைக்கு ஊற்றிட்டு, அப்புறம்
ரெண்டு மூணு பேர்
அந்த
எல்லோ கலர் வந்து இந்த உடம்புக்கு ஊற்றிட்டு,
கரெக்டாக இருக்கு. ஏய், ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் நம்ம பார்க்குக்கு போகிறோம்.
அப்புறம் கிரீன் கலர் வந்து இந்த ஓரத்துலலாம் போட்டுட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் கரத்துல தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன். அதை எடுத்து ஒரு கப்பில் ஊற்றிட்டு அப்படியே அந்த தோசையில அப்படியே ஊற்றிட்டு இந்த குடத்துல கிண்ணத்துக்கு அப்படியே போய் வச்சுட்டு அதை அப்படியே பண்ணிட்டு நம்ம மேக் நம்ம சிக்கன் மசாலாலாம் தடவி மேக்னெட் வச்சதை எண்ணெய் ஊற்றி தோசையில் அப்படியே அதை எடுத்துடலாம். அதை எடுத்துட்டு அப்படியே எடுத்து போட்டுடலாம். ஒரு ஃபோர் மீன் போட்டிருந்தா அதை அப்படியே போட்டுடலாம். எடுத்து போட்டுட்டு நமக்கு இந்த கண்ணாடி வீடியோ
விஷயம் விஷயம்
இருக்குடா.
அதை அப்படியே எடுத்து போட்டுட்டு அப்புறம் இந்த கவர் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட நல்ல கவர் இருந்தாலும் எடுத்துக்கலாம், வேஸ்ட் கவராக இருந்தாலும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண கவர் இருந்துச்சு, நல்ல கவர். நல்லா அதில் எல்லா மீனையும் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே அதில் ஒரு மூணு பாக்கெட்டில் எடுத்து அப்படியே வச்சு கவர் பண்ணிட்டு வந்து அவ்வளோதான், நம்ம ஸ்பெஷல் ரெடி. நம்ம கடையில் மைதா மாவுலாம் போட்டு தராங்க, அப்படி செய்யாமல் நம்ம வீட்டிலே சிம்பிளாக மசாலா போட்டு ஃபிஷ் ஃப்ரை பாக்கெட் செஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. பாய். அவ்வளோதான், எடுத்துருங்க.
ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான் கிடையாது, லைவ் போகுது ராமு.
போ, அங்க போய் உட்காந்துக்கோ போ.
லைவா லைவெல்லாம் நான் போட மாட்டேன், போங்கப்பா.
ம்.
பார்பி பார்பியை மேக்கப் பண்ணுங்க.
பாபியா
பார்பி கழுத்து காணுமோ?
எதுவுமே கிடைக்கலையா?
அதை அப்படியே மேக்னேட் பண்ணி வச்சதை ஒரு ஒரு டப்பால எடுத்து போட்டுக்கலாம். நம்ம எப்பயாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்சல் பண்ணும்போது.
கலா.
அதனால ஒரு பாக்கெட்டில் போட்டு அப்படியே எடுத்து மூடி வச்சிடலாம் ஒன் மினிட்க்கு. அப்புறம் பார்பி டாலுக்கு எங்கள் அக்கா மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்கா. நான் அதோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. பார்பி டால் கண்ணாடி, பார்பி டாலுக்கு வித்தியாசமாக பண்ண ரெண்டு கிளிப்பு, அப்புறம் அப்புறம் இந்த மேக்கப் கண்ணுக்கு மேலே போடுறதெல்லாம் இல்லை, லிப்ஸ்டிக் எல்லாம் அதுலேயே அப்படியே எடுத்துட்டு வந்துடலாம். இந்த பார்பி டாலுக்கு என் மேக்கப் செட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். பார்பி டாலுக்கு இப்போ மேக்கப் பண்ணுறதுக்கு பத்தியா டிஃப்ரெண்ட் பண்ணேன். டிஃப்ரெண்ட்டாக மேக்கப் பண்ண கண்ணாடி கூட எடுத்துட்டு வந்துட்டேன் நான். மேக்கப் செட்லாம் பார்த்துக்கலாமா? பார்பி டால கண்ணாடி வேற செம நேரத்துக்கு திறக்கும். இந்த கண்ணாடியை நான் உடச்சிட போறேன். பார்பி டால் பார்த்துடலாமா? பார்பி டால் எப்படி இருக்கீங்க? பார்பி டால் பாரு, கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு. நல்லா இருக்க. கண்ணாடி அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம மேக்கப் பண்ண பார்பி டாலுக்கு ரெடி ஆகிட்டோம். நம்ம பார்பி டாலுக்கு மேக்கப் பண்ண போகிறோமே. இப்போ பார்பி டாலுக்கு மேக்கப் பண்ண ஃபஸ்ட்டு ஐ ஷேடோ, அதுதான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து போடணும். ஐ ஷேடோ இப்போ ஃபஸ்ட்டு போடணும். என்ன கலர் போடலாம்? க்ரீன் கலர் இருக்கு. டார்க் க்ரீன் எடுத்து எடுத்து கண்ணை காட்டு. சும்மா டிங் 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 அதிரும். ஆ அப்படியே போட்டுட்டு அப்புறம் ப்ளஷ்ஷு இங்கே கன்னத்துலலாம் அதை அப்படியே எடுத்துக்கலாம். பிங்கா பர்பிளா? பிங்கா பர்பிளான்னு தெரியலையே. சரி பிங்கே போடுவோம், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
பிங்க் எடுத்து இருங்க கொஞ்சமாக டிங் டிங்.
நான் வாங்கிட்டு
இரு ப்ளஷ்ஷு அப்படியே தொடச்சி விட்டுக்கலாம். இந்த ப்ளஷ் அப்படியே தூக்கி விட்டுக்கலாம்.
ஏய், ரொம்ப யூஸ் பண்ண
ரொம்பலாம் யூஸ் பண்ணல, கொஞ்சம் தான். இப்போ பவுட்ரு பவுட்ரு போட்டு விட்டுக்கலாம்.
சும்மா அப்படியே
இப்போ பவுட்ரு எடுத்து கொஞ்சோண்டு கொஞ்சம் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். வந்துச்சா? போட்டுட்டேன்.
அவ்வளோதான், மேக்கப் பண்ணியாச்சு.
இது இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் மேக்கப் இருக்கே, லிப்ஸ்டிக்கே.
இரு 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 இரு.
இந்த பிங்க் கலர் எடுத்து அப்படியே போட்டுடலாம். வாய்க்கட்டு வாய்க்கட்டு வாய்க்கட்டு.
அவ்வளோதான்.
கியூட்டி
சுச்சு.
அவங்களுக்கு பல்லு வலிக்கும் கியூட்டிக்கு இன்னும் வேணா பண்ணிக்கலாம்.
பல்லு விளக்கிக்கலாம் விடு. நான் பல்லு விளக்குற இரு இருக்கு. பல்லு விளக்கிக்கோ.
எடுத்துட்டேன் நானே.
சரி சரி எடுத்துடுவேன். வீட்டில் இருக்கும்போது கொண்டை போட்டு விட்டுற சொல்லு. வீட்டில் இருக்கும்போது கொண்டை போட்டுடலாம். நமக்கு ஹேர்கட் செட்டு எப்பயாச்சும் தேவைப்பட ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம நிறைய வீடியோ போடலாம். அக்கா, நம்ம இன்னும் நிறைய வீடியோ போடலாமா? ஓகே. இப்போ பார்பி டால் சீப்பா?
ஆமாம்,
ஐயோ ஐயோ, இந்த குட்டி சீப்பு வச்சு எப்படி மாறில.
அந்த அவ்வளோதான், ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிடுச்சு பார்பி கேர்ள்.
ம் இன்னும் நிறைய ட்ரெஸ் பார்பி டாலுக்கு இருக்கு, அதை எடுத்துடட்டா?
ஆ, அந்த ட்ரெஸ் எடுத்துருவோம்.
ம் எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சிருக்கீங்க, துவைக்கணும்ல.
அவ்வளோதான், ஷாப்பிங் கம்ப்ளீட் பார்பி கேர்ள்.
ஷூ போட்டியா?
மேன்சி, குட்டி பார்பி கேர்ள் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வா போய்.
குட்டி பார்பிகள் அந்த ட்ரம்ல இருக்கு.
எந்த ட்ரெஸ்?
அம்மாச்சி ரூம்ல இருக்கு ட்ரம்மு. கொஞ்சம் வரியா?
வேணாம் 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 வேணாம்.
பரவாயில்ல, அப்பா கொஞ்சம் வாங்களேன். பா கொஞ்சம் வாங்க, வாங்க சொன்னேன்.
ம். எதுக்கு?
அவ்வளோதான், இப்போ பார்பி கேர்ள் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்த்துட்டீங்க எவ்வளோ அழகாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுட்டு ஹேண்ட்பேக் எடுத்து வச்ச பார்பி கேர்ள். இது வந்து நைட் ரொட்டீனுக்கு வந்து பார்பி கேர்ளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு. ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு வந்து இந்த மாடலில் இருக்கும். இப்படி இருக்கும். நான் அது ஊருக்கு போகிறதுனால மாடல் ட்ரெஸ் இந்த மாதிரி வச்சுருக்கோம். செகண்ட் ட்ரெஸ் வந்து என்னதுன்னா வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இதுவும் நைட் ரொட்டீன் தான். இது நல்லாயிருக்கும். இது நைட்டு சூப்பராக போட செம்மையாக அழகாக இருக்கும். தேர்ட் ட்ரெஸ் எங்கே பார்க்க போகிறோம் நாம. தேர்ட் ட்ரெஸ் எல்லாமே கசங்கி கசங்கி இருக்க பீட்ஸ் தான். தேர்ட் ட்ரெஸ் இதை விட செம்மையாக வச்சு ஆப்பிள் போட்டு இருக்கிற மாதிரி இதுக்கு நல்லா சூட்டாக இருக்கும். இது வந்து நைட் ரொட்டீனுக்கு இதெல்லாம். இது வந்து நைட்டு ஊருக்கு போகிறது பார்த்துக்கலாம் வாங்க நம்ம. இது கூட ஒரு குட்டி பாப்பா இருக்கும், அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. இதை அப்படியே மடித்து வச்சுக்கோங்க. இது கூட ஒன்று ஒன்று கிளம்பிட்டு வந்துடும் பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸே உள்ளே போகாது, அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டுரும். நான் வந்து இப்போ வச்சு உள்ளே தள்ளிட்டே இருப்பேன். அவ்வளோதான். இந்த பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் ஹேர் வந்து ஹேர் போலீஸ்
ஒன்றும் இல்லப்பா. தாரக்கா கொஞ்சமா
வீடியோ போயிட்டு இருக்கான்னு பாரு.
வீடியோ போயிட்டு தான் இருக்கு.
கொஞ்சம் ஒரு மினிட் வெயிட் பண்ணுங்க எல்லாருக்கும்.
வா
ஏ லைவ் போயிட்டு இருக்கு. சும்மா
வா.
ஏய், அந்த பெட்ரூம்ல போய் விளையாடுங்க.
என் போன் எங்க இருக்கு?
சாண்டா கிளாஸ் வந்து கண்ணாடி. இது வந்து சூப்பராக இருக்கும் சாண்டா கிளாஸ் கண்ணாடி. இது நம்ம போட்டுட்டு கூட செய்யலாம். கவர் அப்படி இருக்குது பாருங்க, சாண்டா கிளாஸ் கண்ணாடி. லைவ் போயிட்டுருக்கான்னு பாரு. இது சூப்பர். இப்படி நம்ம எடுத்துக்கலாம் பாருங்க, இப்படி வச்சு நம்ம எடுக்கலாம்.
போயிட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு.
இது நல்லா இருக்கும் சாண்டா கிளாஸ் கண்ணாடி.
கொஞ்சம் கிட்ட வா.
இது கூட இருக்கிறதெல்லாம் அப்படியே இங்கே பாருங்க, சாண்டா கிளாஸ் கண்ணாடி.
ஆ ஆ ஆ பாருங்கவா அம்மாச்சிங்க நீர் விற்கக்கூடாது விற்கக்கூடாது.
இங்க வா.
என்னடா பண்றீங்க?
நான் பாப்பா என்னப்பா மேல
எங்கே போகிற? மேலேயா? மேலே எதுக்கு?
முயல் தலை வைக்க
ம்.
தம்பி என்ன பண்ற?
வந்துட்டாங்களே.
உள்ளே என்ன பண்ணுறீங்க?
முயல் தலை வச்சிட்டு இருக்கா.
எங்கே இருக்கா உள்ள? எங்கே இருக்கு?
அந்த கூண்டுக்குள்ள. அப்பா நீங்க என்ன கடை வச்சிருக்கீங்க?
கூண்டுக்குள்ளே இருக்கா?
நீங்களும் உங்க சல்லுக்குட்டி பாருங்க. நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய்
தள்ளி போமா சல்லம்.
ஏன் அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா.
டிஸ்டர்ப் பண்ணலப்பா, நீங்க எப்படி பண்ண வச்சிருக்கீங்க பாருங்க.
எங்கே இருக்கு? உள்ளே இருக்கா? இரு, அது அது எதுவும் இது பண்ணாத.
அதேதான் பண்ணல, அதுவே தான் சாப்பிட்டு இருக்குது. வெளில ஓடி போட்டேன். வெளில போ, வெளில போ, வெளில போ.
விடு விடுமா, இருக்கட்டும்.
அதான் நீங்க எப்படி என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்கீங்க? லூசா இருக்கே.
இது தண்ணி
நீ வெளியே வாங்க, அப்போ அது வெளியே வரும். அது
நாங்க வெளிய வந்தா அது எப்பவுமே குண்டு குண்டிக்கு மாதிரி அங்கேயே இருக்கு. குண்டிக்கு
அது பாவம், அதை போட்டு பாடாக படுத்துருக்கேன். அது பாட்டு ஒரு ஓரத்தில் கிடக்குது.
நான் ஆ, நான் சுட வரைக்கும் பொறுமையா ஸ்லோவா நடந்து வரேன்.
என்ன பாப்பா
அது அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை பிடிச்சி பிடிச்சி அதை பிடிக்குட்டி ஆக்கிட்டீங்க எல்லாம் சேர்ந்து. ஆமாம்,
இல்லை சாப்பிட்றது தெரியல. அவன் சாப்பிட்டுட்டு இருக்குது.
அது பார்த்தாலே உங்களை பார்த்தாலே பயப்படுது அது.
தெரியல ஏன் உங்களை பார்த்தாலே அப்படிது?
ம்,
உங்க வாய் இப்ப கருங்களி போட்ட மாதிரி இருக்கு உங்க வாய் இங்க.
சரி கீழே போகலாம்.
ஏன் கஞ்சி தண்ணியா?
இல்ல நார்மல் தண்ணி எடுத்துட்டு வா.
நானும் பாத்ரூம்ல இருக்க தண்ணியா?
எவ்வளவு லைட்டா இருக்கு.
ஆமா சரி.
அதுக்கு வச்சில
அதான் எடுத்துட்டு வரா.
அங்கே போடா, அங்கே வை.
எவ்வளோ தண்ணி?
சூடாவே இல்ல.
வெயில் என்ன வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
தண்ணி ஊத்தி நின்னா அப்போ கூட சரியாகுப்பா. இந்த கட்டையில ஊத்து.
வெயில் என்ன வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மேலே உட்காந்து விளையாடிட்டு இருக்கீங்க நீங்கள்.
நான் மேல இல்ல, கட்டையில நின்னா ஒரு அளவு பரவாயில்ல.
ஆ,
கட்டையில நின்னா ஒரு அளவு பரவாயில்ல.
கால் சுடலையா? பார்த்து.
உங்களுக்கு எனக்கு ரன்னிங் ரேஸ்ப்பா.
நீ ரசா?
ஆமா.
நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஓடுங்க, அடுத்து நான் வரேன்.
இல்லப்பா, சாரக்க வரமாட்டேங்கிறா.
ம்.
சாரக்க வரமாட்டேங்கிறா, ப்ளீஸ்ப்பா.
வருவா.
ப்ளீஸ்ப்பா வாங்க.
ஆ, கால் சூடா இருக்கு.
ப்ளீஸ்ப்பா வாங்க.
நினைக்கிறேன் புதைச்சதை பார்க்க போறேன்.
வருவாடா.
நானும் உனக்கு புதைச்சேன், அங்கே புதைச்சேன்.
இந்த தண்ணி தான் இருக்கு. புதைச்சதை காணோம். அந்த தண்ணி போய் ஜக்கு எடுத்துருவாங்க.
போ, டாக்டர் கீழே தானே இருக்காங்க. அக்கா, அப்பா, ப்ளீஸ்ப்பா, ரன்னிங் ரேஸ் வச்சுக்கலாம்ப்பா. பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ப்பா.
ம்.
கெஞ்சி கேட்டுக்கிறோம், வாங்கப்பா ப்ளீஸ். அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ரன்னிங் ரேஸ் வச்சா எவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
ம்.
ப்ளீஸ்ப்பா
ம்.
வாங்க, இதை விரிச்சு வச்சுட்டு.
இரு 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 இரு.